ஒரு விஷயத்தை விடுறதுக்கு ஹிஜ்ரத் அர்த்தம் இருந்தா கூட அநேகமா, ஆனா இப்போ வந்து ஒரு தேதி இஸ்லாமியர்களுக்குன்னு சொல்லி ஒரு தேதி தேவை. அப்போ அங்கே அபு மூசா அஷரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஈராக்குடைய ஒரு நகரத்துல கவர்னரா இருந்தார், கூஃபாக்கு. அப்போ அவர் எழுதினார், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுட்ட கேட்டாங்க, அமீருல் முமினீன், அதுல ஒரு சஹாபி வந்து நோய் அதிகமாயிடுச்சு. நோய் அதிகமானதுக்கு பிறகு அவருக்கு கவலை, நான் ஹிஜ்ரத் செய்யாம இறந்துட்டா என்னுடைய நிலைமை என்ன ஆகும்? அப்போ அவர் சொன்னாரு, யாரு மார்க்கத்துக்காக போகின்றாரோ செல்கின்றார்களோ அவருக்கு நிச்சயமாக அல்லாஹ் தாலா இடத்தை கொடுப்பான். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இஸ்லாமியர்கள் பின்பற்றக்கூடிய ஹிஜ்ரி வருடத்தின் முதல் நாள், ஹிஜ்ரி வருடத்தின் புத்தாண்டு தினம். ஆகையினால் இந்த வருடங்களை ஏன் நாம் ஹிஜ்ரி வருடங்கள் என்று சொல்கின்றோம், அதை நாம் இன்று நாம் கேட்போம் இன்ஷா அல்லாஹ். ஹிஜ்ரத் என்றால் அரபி மொழியில் ஒரு விஷயத்தை விடுவது. ஹஜர ஷைஆ சொன்னா அந்த பொருளை விட்டான். ஆனால் அதிகமாக ஒருவர் தன்னுடைய நாட்டை விட்டு மற்ற நாடில் வாழ்வதற்கு ஆரம்பித்தால் அதுக்கு பேரு ஹிஜ்ரத். அதிகமாக அதுக்கு தான் ஹிஜ்ரத் என்று சொல்லுவார்கள். ஒரு விஷயத்தை விடுறதுக்கு ஹிஜ்ரத் அர்த்தம் இருந்தா கூட அநேகமா ஒருவர் தன்னுடைய நாடை விட்டு மற்ற நாடுக்கு செல்கிறார் செல்கிறார் பாருங்க, அவருக்கு ஹிஜ்ரத் செய்தார் என்று சொல்லுவோம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹிஜ்ரத் என்றால் ஒரு நாட்டில் நாம் இருக்கிறோம், அந்த நாடுல நம்மால் இஸ்லாத்தின்படி வாழ முடியாது, தொழுக வேண்டாம் சொல்லிட்டாங்க, அல்லது குரான் ஓத வேண்டாம் சொல்லிட்டாங்க, பாங்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நோன்பு வைக்கக்கூடாது, அந்த மாதிரி சூழ்நிலை வந்துவிட்டால் எதிரி நம்மை விட பலவா பலமானவனாக இருந்தால் அந்த சமயத்தில் நாம் நம்முடைய நாட்டை விட வேண்டும். அந்த நாடை நாட்டை நாம விடுறோம் பாருங்க, ஷரியத்துல அதுக்கு தான் ஹிஜ்ரத் என்று சொல்லுவார்கள். அரபி மொழியில ஹிஜ்ரத் என்றால் ஒரு விஷயத்தை விடுவது. ஆனா அதிகமா எதுக்கு உபயோகிப்பாங்க? அந்த நாடை விடுவது, நாட்டை விட்டு செல்வது. ஷரியத்துல ஹிஜ்ரத் என்றால் மார்க்கத்துக்காக, தன்னுடைய மார்க்கத்தை தன்னுடைய தீனை பாதுகாப்பதற்காக, அல்லது அந்த நாட்டில் இருந்து தீன் மீது அமல் செய்ய முடியாது என்றால் அந்த நாடை நாம விடுறோம் பாருங்க, அதுக்கு பேர் என்ன? ஹிஜ்ரத்து. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத் செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாடு எது? மக்கா. ஆனா ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை எத்து வைத்தா வைத்தவுடன் பல நபர்கள் பல நபர்கள் ரசூலுல்லாவுக்கு எதிரி ஆயிட்டாங்க.
எந்த அளவுக்கு என்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கைக்கு ஆபத்து. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தீனை உலகம் முழுவதும் அரபியர்கள் அனைவருக்கும் எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாற்பது வயதுல இந்த வேலையை ஆரம்பித்தார்கள். அதுக்கு பிறகு பதினொன்னாவது வருடத்தில் முதல்ல யஸ்ரிப் என்று இருந்த நாடு, இப்போ அந்த நாட்டுக்கு பேர் என்ன? மதீனா. மதீனா வாசிகள் சிலர் வந்து ஹிஜ் ஹஜ் செய்யறதுக்கு வந்தாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை பற்றி சொன்னாங்க. சில நபர்கள் முஸ்லீம் ஆயிட்டாங்க. அடுத்த வருடம் அந்த சில நபர்களின் முயற்சியால் பல நபர்கள் முஸ்லீமாய் பன்னிரெண்டாவது வருடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாத்தை எத்தி வைத்ததற்கு பிறகு பன்னிரெண்டாவது வருடத்தில் பல நபர்கள் வந்தார்கள். வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாக்களித்தார்கள், நீங்க நம்ம ஊருக்கு வந்துருங்க, நாம உங்களுக்கு காப்பாற்றுவோம், நீங்க வந்து நிம்மதியாக எந்த ஒரு பயம் இல்லாமல் எந்த ஒரு அச்சம் இல்லாமல் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து வைக்கலாம் என்று சொன்னார்கள். அல்லாஹு தாலாவுடைய கட்டளை வந்தது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்தார்கள். அந்த வருடம் ஒரு வருடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்தார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு வஃபாத்துக்கு பிறகு ஏழாவது வருடத்தில், அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஆட்சி காலம். அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து தன்னுடைய கவர்னர்களுக்கு லெட்டர் எழுதுவார்கள். ஆனா அதிகமாக லெட்டர் போகும். ஆரம்பத்தில் அனுப்புன லெட்டர் வந்து தாமதமாக வரும், இப்போ எழுதின லெட்டர் வந்து சீக்கிரமா வந்துடும். ஆனா அந்த லெட்டர்ல வந்து தேதி இருக்காது. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு அப்போ தேதியே தேவையில்லை, தேதி இல்லை. அவங்க எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, ஏதாவது ஒரு பெரிய நிகழ்வு நட நடக்கிறதுக்கு பிறகு, இது எத்தனாவது வருடம் சொன்னா அந்த நிகழ்வுக்கு பிறகு பத்தாவது வருடம். உதாரணத்துக்கு சுனாமி வந்துச்சுன்னு சொன்னா சுனாமிக்கு பிறகு பத்து வருஷத்துக்கு பிறகு அவர் பிறந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறப்பு எப்போ நடந்துச்சுன்னு சொன்னா அந்த யானைகளுடைய கூட்டம் வந்துச்சுல மக்கா உடைப்பதற்காக, அந்த வருஷ அந்த வருடத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள் சொல்லி கணக்கிருப்பாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு தேதி இஸ்லாமியர்களுக்குன்னு சொல்லி ஒரு தேதி தேவை. அப்போ அங்கே அபு மூசா அஷரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஈராக்குடைய ஒரு நகரத்தில கவர்னரா இருந்தார், கூஃபாக்கு. அப்போ அவர் எழுதினார், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுட்ட கேட்டாங்க, அமீருல் முமினீன், நமக்குன்னு சொல்லி ஒரு தேதி இருந்தா எந்த லெட்டர் ஃபர்ஸ்ட் வந்தது எந்த லெட்டர் பிறகு வந்ததுன்னு சொல்லி நமக்கு தெரியும். அந்த மாதிரி தேவை வந்தது.
அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சஹாபா பெருமக்களை கூட்டி ஆலோசனை செய்தார்கள். அந்த சமயத்துல அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹிஜ்ரத் நடந்த வருடம் நம்முடைய முதல் வருடமாக இருக்கட்டும். இந்த ஆலோசனையை எல்லாமே ஏற்றுக்கொண்டார்கள். ஹாக்கிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ ஹிஜ்ரத் எப்போ நடந்தது, எந்த மாசத்துல? யார் சொல்றீங்களோ அவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் பரிசு. ஹிஜ்ரத் எப்போ ஆரம்பமாயிடுச்சு? சஃபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு போய் சென்றடைந்தார்கள். பன்னெண்டு ரபியுல் அவ்வல். அந்த பன்னெண்டு ரபியுல் அவ்வல் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். பன்னெண்டு ரபியுல் அவ்வல் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு சென்றடைந்தார்கள். இப்போ ஹிஜ்ரத் நடந்தது சஃபர் மாதத்துல. அப்போ எந்த மாதம் நம்முடைய முதல் மாதமாக வைக்கலாம்? ஆலோசனை நடந்தது. அரபியர்கள் முஹர்ரம் மாதம் தான் முதல் மாதமாக வைத்த வைத்திருந்தார்கள். ஆகையினால் முஹர்ரம் நம்முடைய முதல் மாதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்ப என்ன வருடங்க? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடம். அப்போ ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னால் ஹிஜ்ரத் நடந்தது. ஆகையினால் நாம வந்து இந்த நம்முடைய வருடங்களுக்கு நாம என்ன சொல்றோம்? ஹிஜ்ரி வருடங்கள். போக போக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா இஸ்லாமிய வருடங்களாக அழைக்கப்பட்டது. அப்போ ஹிஜ்ரத்து இன்னைக்கு நாம ஹிஜ்ரத் செய்யணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஒரு கால் நாம் இருக்கின்ற இடத்தில் நமக்கு இஸ்லாத்தின் மீது இஸ்லாத்தின்படி வாழ்வதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்றால், மேலும் நாம் பலவீனமாக இருந்தால் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். நம்முடைய நாட்டை விட்டு எங்கே போனா நமக்கு நிம்மதியாக இஸ்லாத்தின் படி வாழ முடியுமோ அந்த நாடுக்கு நாம செல்ல வேண்டும். அந்த நேரத்துல ஷைத்தான் சொல்லுவான், நாம இங்க வந்து நிம்ம நாம இருக்கிறோம், இடம் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாமே இருக்கிறது, இந்த இடத்தை நாம விட்டுட்டு போகணும்னு சொன்னா நமக்கு இடம் கிடைக்குமா? அல்லாஹ் தாலா கூறுகின்றான் சூரே நிசால, ஒமன் யுஹாஜிர் ஃபீ சபீலில்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய பாதையில ஹிஜ்ரத் செய்கிறாரோ, யஜித் ஃபில் அர்தி முராகமன் கசீரம் வஸஆ, அவர் பூமியில் நிறைய இடத்தை பெறுவார், மேலும் வசதியும் பெறுவார். ஹிஜ்ரத் செய்தால் அல்லாஹ்வுடைய வாக்கு இது, அல்லாஹ் தானே கொடுக்கிறவன், அல்லாஹ் சொல்லிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்தார்கள், மதீனால மக்காவை விட அதிகமான இடத்தை பெற்றார்கள், மேலும் வசதியையும் பெற்றார்கள். ஒமன் யுஹாஜிர் ஃபீ சபீலில்லாஹ் யஜித் ஃபில் அர்தி முராகமன் கதீரம் வஸஆ ஒமன் யஹ்ருஜ் மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி. ஹிஜ்ரத்துடைய சிறப்பு எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள், எல்லா மக்காவாசிகள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். யாரால ஹிஜ்ரத் செய்ய முடிஞ்சிச்சோ எல்லாமே ஹிஜ்ரத் செஞ்சிட்டாங்க. சில நபர்கள் உடல்நிலை சரியில்லாததின் காரணமாக அவர்களால் செல்ல முடியல. சிலர் உடல்நிலை சரியா இருந்து கூட ஹிஜ்ரத் செய்யல, அவங்க ஹிஜ்ரத் செய்யாம இறந்துட்டாங்க. அவங்களை பத்தி அல்லாஹ் தாலா அவங்களை கேட்பான் மறுமை நாள்ல. மலக்குமார்கள் கேட்டாங்க அவங்களுடைய மௌத்துக்கு பிறகு, அல்லது அல்லாஹ் கேட்பான் மறுமை நாள்ல, ஏன் ஹிஜ்ரத் நீங்க செய்யல? இல்ல நாம பலவீனமாக இருந்தோம். அப்ப அல்லாஹ் கேட்பான், நீங்க பலவீனமாக இல்ல, நீங்க ஹிஜ்ரத் செஞ்சு இருக்கணும். ஆனா யார் நோயாளியாக இருந்தாங்களோ அதுல ஒரு சஹாபி வந்து நோய் அதிகமாயிடுச்சு. நோய் அதிகமானதுக்கு பிறகு அவருக்கு கவலை, நான் ஹிஜ்ரத் செய்யாம இறந்துட்டா என்னுடைய நிலைமை என்ன ஆகும்? அப்போ அவர் சொன்னாரு, என்னுடைய அந்த பெட் இருக்கும்ல, அது தூக்கிட்டு மக்கா பக்கம் போங்க. மக்காவை விட்டு தன்ஐம் என்ற இடம் இருக்கிறது, பக்கத்துல தான், ஒரு மக்காவுக்கு பிறகு ஒரு பத்து கிலோமீட்டர் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த தன்னையும் வரை அவங்க போனாங்க. அவர் வஃபாத் ஆயிட்டார். அவருக்கு என்ன கவலை, ஹிஜ்ரத் செய்யாம நான் வஃபாத் ஆயிட்டா என்னோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி நடந்து போக முடியல. அவங்களை சு எடுத்துட்டு போனாங்க, தன்னையும் வரைக்கும் போனாரு, வஃபாத் ஆயிட்டார். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், ஒமை யுஹாஜிர் ஒமை யஹ்ருஜ் மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி, யார் தன்னுடைய வீட்டை விட்டு அல்லாவின் பக்கமும் அவனுடைய தூதரின் பக்கம் ஹிஜ்ரத் செய்வரா செய்பவராக வீடை விட்டு செல்கிறாரோ, ஒமை யுஹாஜிர் ஒமை யஹ்ருஜ் மின் பைத்தி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி சும்மா யுத்ரிக்குல் மௌத்து, பிறகு அவருக்கு மௌத்து வந்துட்டால் ஃபகத் வகா அஜ்ருஹு அலல்லாஹ், அவருடைய கூலி அல்லாவின் மீது கடமை ஆகிவிட்டது, அவசியமாகிவிட்டது. அல்லாஹ் அவருக்கு கூலி கொடுப்பது தன் கருணையால் தன் மீது அவசியம் ஆக்கி கொண்டான். அப்ப அந்த அளவுக்கு ஹிஜ்ரத்துடைய சவாப் இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு காப்பாற்ற வேண்டும், அந்த நிலைமை நமக்கு வரக்கூடாது. அப்படி ஒரு கால் ஒருவருக்கு இந்த நிலைமை இருக்குன்னு சொன்னா அந்த நாட்டை விட்டு செல்ல வேண்டும். போனதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய வாக்கு இருக்கு, அவருக்கு நல்ல நாடு கிடைக்கும். எதுக்காக போறார் அவரு? மார்க்கத்துக்காக போறாரு. பணத்துக்காக வசதியாக வாழ்வதற்கு போனா அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய வாக்கு இல்லை. யாரு மார்க்கத்துக்காக போகின்றாரோ செல்கின்றார்களோ அவருக்கு நிச்சயமாக அல்லாஹ் தாலா இடத்தை கொடுப்பான். ஹிஜ்ரத் செய்பவருக்கு என்ன பல சவாபுகள் இருக்கு. அதுல ஒண்ணு, ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் செய்த அனைத்து பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்போ நமக்கு ஆசை வரும், என்னங்க, தொழுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நோன்பு வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு, ஹஜ்ஜு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு, ஜகாத் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஹிஜ்ரத் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லையே. நாம அல்ஹம்துலில்லா இந்திய தேசத்தில் இருக்கிறோம். இங்க நாம தொழுவலாம், நோன்பு வைக்கலாம், ஹஜ்ஜுக்கு போகலாம்.
நம்முடைய மார்க்கத்தை எடுத்து வைக்கலாம், ஷிர்கு மோசமானது என்று மைக்கில் பேசலாம், சிலை வணக்கம் சரியில்லை என்பது சொல்லலாம், யாருமே நமக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி நாடுல நாம இருக்கிறோம். நமக்கு ஹிஜ்ரத்துடைய சவாபு கிடைக்காதே. ஹிஜ்ரத்துடைய சவாபு வேணுமா? கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது ஒரு ஹிஜ்ரத், அது அது பெரிய ஹிஜ்ரத். இன்னொரு ஹிஜ்ரத் இருக்கு. நான் ஆரம்பத்துல சொன்னேன்ல, ஹிஜ்ரத்துடைய அரபி மொழியில ஹிஜ்ரத் என்றால் என்ன? ஒரு விஷயத்தை விடுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஹாஜிரு, ஹிஜ்ரத் செய்கின்றவர் யார் என்றால், மன் ஹாஜர மா நஹல்லாஹு வ ரசூலுஹு அன்ஹு, யார் எந்த விஷயங்களை அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் தடை செய்துள்ளார்களோ அந்த விஷயங்களை விடுகின்றவன் முஹாஜிர் ஆவான். அந்த வாய்ப்பு நமக்கு இருக்கு. இன்னைக்கு நாம ஹிஜ்ரத்தை ஞாபகம் செய்கிறோம். இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒரு உறுதி மொழி நாம எடுப்போம். என்னவென்றால், இனிமே அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எந்த காரியங்கள் எந்த செயல்களை தடை செய்துள்ளார்களோ அதை எல்லாமே நாம விட்டுருவோம். விட்டுருவோம் இல்ல, விட்டுட்டோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு கால் ஏதாவது அந்த விஷயத்தை செய்தோம் என்றால் உடனடியாக தௌபா செய்வோம். சரியாங்க? இன்ஷா அல்லாஹ் எது நாம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பாயாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.